பேசியிருக்கின்றார். பார்ப்போம். எதிர்த்தரப்பினுடைய இறுதி பேச்சாளர் செல்வி அபிலேஷா சேகர் அவர்கள்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நாங்கள் இன்று இங்கு பேசிக் கொண்டிருப்பது கடவுள் இல்லை என்ற உண்மையை நாங்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்று. இறுதியாக அவர் சொன்னார், கடவுள் இல்லை என்று சொல்வதை கேட்டாலே இங்கு இருப்பவர்கள் எங்களை அடித்து விடுவார்கள் என்று. ஆனால் அதற்கு முன்பு அவர் சொன்ன ஒரு கருத்தை மறந்துவிட்டார். இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற அறிவு அற்ற ஒரு சமூகத்திடம் கடவுள் இல்லை என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார். உங்களை அறிவற்ற சமூகம் என்று கூறும் பொழுது அடிக்காத நீங்கள் கடவுள் இல்லை என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் வந்து எங்களை அடிக்கப் போவதில்லை என்பது என்னுடைய இன்னொரு ஒரு முக்கியமான கருத்து. அடுத்த ஒரு கருத்து என்னவென்றால், எங்களுடைய சபாநாயகர் அவர்கள் ஆரம்பத்திலேயே தெளிவாக கூறினார்கள், எங்களிடம் அசைக்க முடியாத ஒரு சான்று உள்ளது, கடவுள் என்பதற்கான கடவுள் இல்லை என்பதற்கான அசைக்க முடியாத ஒரு சான்று உள்ளது என்று. சான்றை கேள்விக்கு உட்படுத்த முடியாது. உங்களுடைய பிரதி பிரதமரும் சரி புரோடாவும் சரி எங்களுடைய சான்றை கேள்விக்கு உட்படுத்தினார்கள். அது இன்னும் ஒரு விடயம். அடுத்து தோடுடைய செவியன் யார் என்று கேட்டால் உங்களுடைய பிள்ளைக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பீர்கள் என்று கேட்டார். இந்த அறிவற்ற சமூகத்தை அறிவுடைய சமூகமாக்குங்கள். தோடை அணிந்த செவியை உடையவன் என்பது ஒரு உவமை என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையை ஒரு அறியாமையில் இருக்கின்ற இந்த சமூகத்தை அறிவுடைய ஒரு சமூகமாக மாற்றுங்கள் என்றுதான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். உண்டியலில் காசு போடுகின்ற அந்த தாயினுடைய மனப்பாங்கை அந்த பணத்தினை மருத்துவத்திற்கு செலவழித்தால் பிரயோசனமாக இருக்கும் என்ற உண்மையை சொல்லிக் கொடுங்கள் என்றுதான் நாங்கள் கூறினோம். இன்னும் ஒரு வாதத்தினை முன்வைத்தார்கள், சமயம் இல்லாது போனால் கட்டுப்பாடு இல்லாது போகும் என்று. ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றேன், காது குத்துகின்றோம், மூக்கு குத்துகின்றோம். இன்று காது குத்துதல் மூக்கு குத்துதலை தவிர்த்து எங்கெங்கோ என்னென்னவோ எல்லாம் குத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இது என்ன காரணத்தினால் என்றால், ஏன் மூக்கு குத்துகின்றோம், ஏன் காது குத்துகின்றோம் என்ற ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் இவர்களுக்கு சரியாக வழங்கப்படவில்லை. அக்குபஞ்சர் புள்ளிகள் தூண்டப்படுகின்றன, அதனால் தான் மூக்குத்தி குத்துகின்றோம், அதனால் தான் காதணிகளை அணிகின்றோம் என்ற ஒரு விழிப்புணர்வான சமூகத்தை உருவாக்குங்கள். சமூகத்தில் இருக்கின்ற ஒழுக்க சீர்கேடான நிகழ்வுகள் நிச்சயமாக குறையும் என்பதுதான் எங்களுடைய இன்னொரு விவாதம். இன்று திருமணமான எத்தனை பெண்கள் காலுக்கு மெட்டி அணிகின்றார்கள்? மெட்டி அணிவது என்பது சமய ரீதியாக வந்த ஒரு சடங்கு. மெட்டி அணியவில்லை என்றால் அவர்களை பொறுத்தவரை அது அவர்களுக்கு தேவையில்லை. எங்களது கர்ப்பப்பை நரம்பின் முடிவிடம் அந்த இரண்டாவது விரல், அதை பாதுகாப்பதற்காகத்தான் நீங்கள் மெட்டி அணிகின்றீர்கள் என்று விஞ்ஞான ரீதியான ஒரு விளக்கத்தை ஒவ்வொரு மெஞ்ஞான கருத்துக்களுக்கும் வழங்கும் பொழுது இன்றைய சமுதாயம் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளும் என்பது எங்களுடைய அடுத்த ஒரு விவாதம். இன்னொரு வேதனைக்குரிய விடயம் சொன்னார், இன்று உலகளாவிய ரீதியில் பயங்கரவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவாம். அந்த பயங்கரவாதத்திற்கு சமயம் என்பது போர்வையாக இருக்கின்றது என்பது உங்களுடைய பிரதி பிரதமர் அவர்களுடைய வாதம். அந்த சமயம் என்ற போர்வை எங்களுக்கு வேண்டாம், அதனால் தான் நாங்கள் சொல்கின்றோம் சமயம் கடவுள் இல்லை என்ற கொள்கையினை வெளியிடுங்கள். அதன் காரணமாக இந்த சமூகத்தில் இருக்கின்ற பயங்கரவாத பிரச்சனைகள் நிச்சயமாக இல்லாது போகும் என்பது வந்து எங்களுடைய அடுத்த ஒரு விவாதமாக உள்ளது. வாய்மையை சொல்லும் பொழுது நாங்கள் வாய்மையை வாய்மை சொல்லும் பொழுது பிறர் துன்பப்படாத வகையில் வாய்மையை சொல்ல வேண்டுமா? ஆனால் பிறர் துன்பப்பட்டாலும் அவருக்கு நன்மைதான் வரப்போகின்றது என்று தெரிகின்ற பட்சத்தில் கூட நிச்சயமாக நாங்கள் வாய்மையினை சொல்லலாம் என்பது என்னுடைய இன்னொரு விவாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு வாரம் பார்த்தோமானால் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கெய்ரோவில் நடைபெற்ற கெய்ரோ கெய்ரோ நாட்டில் நடைபெற்ற ஒரு இட சம்பவத்தில் இஸ்லாமியர்களினுடைய பாடசாலையில் கிறிஸ்தவர்கள் சென்று சிலுவையினை வரைந்து விட்டார்களாம். இது ஒரு பிரச்சனை. அதற்கு ஐந்து பேர் கொலை செய்யப்பட்டார்கள், பலர் காயமடைந்தார்கள். ஏன் இந்த இன மத வெறி பிடித்த சிந்தனை என்பதுதான் எங்களுடைய அடுத்த ஒரு விவாதம். உங்களுடைய மதத்தினால் நிச்சயமாக உங்களுடைய கடவுள் நம்பிக்கையினால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளை பற்றி நாங்கள் இன்று உங்களுக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த ஒரு விடயம் கூறினீர்கள், கடவுள் என்பது நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினை குழப்பாதீர்கள் என்பது உங்களுடைய பிரதமரினுடைய விவாதம். கடவுள் என்பது நம்பிக்கை, ஆனால் அது இல்லை எனும் பொழுது அது ஒரு பொய்யான நம்பிக்கை. ஏன் அந்த ஒரு பொய்யான நம்பிக்கையை நீங்கள் அனைவரும் நம்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய இன்னும் ஒரு விவாதமாக இருக்கின்றது. ஒழுக்க ரீதியான சிந்தனை இன்றைய காலகட்டங்களில் இல்லை என்று சொல்கின்றீர்கள். ஆஹ் ஒழுக்க ரீதியான சிந்தனை உங்களுடைய சமயம் இருந்தும் ஒழுக்க ரீதியான சிந்தனை இல்லை என்றால் அந்த சமயத்தில் இருந்து அவர்களுக்கு எந்த பயனும் சரியான விதத்தில் சென்றடையவில்லை என்பதுதான் எங்களுடைய அடுத்த ஒரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. பயம், பக்தி, கட்டுப்பாடு என்ற பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி பேசியிருந்தீர்கள். சமத்துவம் பற்றி சமயம் கூறவில்லையா என்று எதிர்த்தரப்பினர் எங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தீர்கள். நிச்சயமாக உங்களுடைய சமயம் சமத்துவம் பற்றி சொல்லிக் கொடுத்து தான் இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய சமயம் சொல்லிக் கொடுத்த சமத்துவத்தின் அடிப்படையில் தான் இன்று இவ்வளவு பிரச்சனைகளும் நடந்து கொண்டிருக்கின்றனவா என்பது என்னுடைய அடுத்த வினாவாக நான் உங்களை நோக்கி கேட்க விரும்புகின்றேன். பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் பாருங்கள், இன்று எத்தனையோ அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றால் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவன் எந்த ஒரு நாத்திகன் எந்த இடத்திலாவது ஒரு கோயிலை இடித்தான் அல்லது ஒரு தேவாலயத்தை இடித்தான் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை. மத வெறி பிடித்த கடவுள் வெறியில் திளைத்து நிற்கின்றவர்கள் தான் இப்படியான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட விடயங்களை செய்கின்ற அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒழிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். அறிவு உள்ள இந்த சமூகம் அறிவில்லாத ஒருவனை அறிவாளியாக்குவதற்கு தடையாக இருக்கின்றது இந்த கடவுள் நம்பிக்கை. அதே போல அறிவு உள்ளவர்களை அறிவில்லாதவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதற்கும் நிச்சயம் காரணம் இந்த கடவுள் நம்பிக்கை. அதனால் கடவுள் இல்லை என்ற இந்த உண்மையை நாங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக சொல்ல வேண்டும். அது மூலம் இந்த சமூகம் பயனடைய வேண்டும் என்பது எங்கள் கருத்து. நன்றி.